புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் மேல்மாகாண கல்வித்துறை அதிகாரிகளை தெளிவுபடுத்தும் செயல்பாடு இன்று முற்பகல் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. புதிய கல்வி மறுசீரமைப்பு தொடர்பில் கடந்த சில தினங்களாக ஒரு சில சங்கங்கள் சமூக வலைதளங்களின் ஊடாக பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. வரலாறு மற்றும் அழகியற்கலை பாடங்கள் நீக்கப்பட்டுள்ளதாக அரசாங்கத்துக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர்.
ඉතාම පැහැදිලිව පේනවා යම් යම් විෂයන් අනිවාර්ය විෂයන් බවට පත් කරගෙන තියෙනවා, යම් යම් විෂයන් තෝරාගත හැකි විෂයන් බවට පත් කරගෙන තියෙනවා.
சில பாடங்களை கட்டாயமாக்கியுள்ளனர், சில பாடங்களை தெரிவாக வழங்கியுள்ளனர். விசேடமாக அழகியற் கலை பாடம் போன்ற விடயங்களை தெரிவு செய்யக்கூடிய பாடமாக மாற்றி அதனை கட்டாய பாடத்திலிருந்து நீக்கியுள்ளனர்.
විශේෂයෙන්ම ගත්තොත් සෞන්දර්ය විෂයන් වගේ දේවල් තෝරාගත හැකි විෂයන් බවට පත් කරලා අනිවාර්ය විෂයන් වලින් අයින් කරලා තියෙනවා.
தேசிய மட்ட பரீட்சையிலிருந்து நீக்கியுள்ளனர். அதேபோல் வரலாறு இல்லாமல் செய்துள்ளனர்.
ජාතික තලයේ විභාග වලින් ඉවත් කරලා තියෙනවා.
இது மிகப்பெரிய பிரச்சனையாகும்.
ඒ වගේම ඉතිහාසය අතුගාලම දාලා තියෙනවා.
இந்த கல்விக் கொள்கை எங்கிருந்தது?
මේක ඉතාම බරපතල ප්‍රශ්නයක්.
தேசிய மக்கள் சக்தியின் கல்விக் கொள்கையில் இப்படியான விடயங்கள் இருக்கவில்லை.
මේ අධ්‍යාපන ප්‍රතිපත්තිය කොහේ තිබ්බ එකක්ද? ඒකේ කොහෙවත් මේ වගේ දේවල් පේන්න නැහැ.
ඉතිහාසය තෝරා ගැනීමේ විෂයක් බවට පත් කරලා තියෙනවා සාමාන්‍ය පෙළ 10 11 විෂය එකකය තුල.
சாதாரண தரம் 10 மற்றும் 9ஆம் தரங்களில் வரலாறு பாடத்தை தெரிவு பாடமாக மாற்றியுள்ளனர்.
නමුත් ඒක ඉවත් කරනවා නම් හරි, ඒක එතනින් අයින් කරනවා නම් හරි, ඒකට තියෙන විකල්පය මොකක්ද?
அதனை அங்கிருந்து நீக்கினால் அதற்கான மாற்று விடைதானம் என்ன என்பதை அரசாங்கம் தெளிவாக விளக்க வேண்டும்.
අපි හිතනවා කොළඹ පැහැදිලි කිරීමක් ලබා දෙයි කියලා.
அது தொடர்பில் பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய கருத்து தெரிவித்தார்.
එතන හොඳින් තේරුම් ගන්න. දැන් මේ යනවනේ සාකච්ඡාවක් ඉතිහාසය සෞන්දර්ය නෑ කියන එක දැන් යනවනේ සමාජ මාධ්‍යයේ සාකච්ඡා වෙනවා සහ එක එක මත ප්‍රකාශ කරමින් යනවා.
சரியாக புரிந்து கொள்ளுங்கள். இப்போது வரலாறு, அழகியற்கலை பாடங்கள் இல்லை என்று ஒரு கலந்துரையாடல் செல்கின்றதல்லவா? சமூக வலைதளத்திலும் வேறு இடங்களிலும் இது தொடர்பிலான விடயங்கள் பேசப்படுகின்றன.
හොඳට තේරුම් ගන්න. කම්පල්සරි සබ්ජෙක්ට්ස් පහක් තියෙනවා, ඉලෙක්ටිව් සබ්ජෙක්ට්ස් දෙකක් තියෙනවා.
கட்டாய பாடங்கள் 5ம் தெரிவு பாடங்கள் 2ம் உள்ளன.
ඉලෙක්ටිව් සබ්ජෙක්ට්ස් යටතේ ලිස්ට් එකක් තියෙනවා.
அந்த தெரிவு பாடங்களின் கீழ் ஒரு பட்டியல் உள்ளது.
ඒක ඇතුලේ හිස්ට්‍රිත් තියෙනවා, සෞන්දර්යයක් තියෙනවා, මේ ඔක්කොම විෂයන් තියෙනවා.
அதற்குள் வரலாறு, அழகியற்கலை உள்ளிட்ட பல விடயங்கள் உள்ளடக்கப்பட்டுள்ளன.
ළමයාගේ තෝරා ගැනීම කොහොමද කරන්න කියන එක අපි මෙතන ලියලා තියෙනවා.
இவ்விடயத்தில் மாணவர்கள் எப்படி தெரிவு செய்ய வேண்டும் என்பதை தெரிவு பாடங்கள் என்று நாம் கூறியுள்ள இடத்தில் எவை தெரிவு பாடங்களாக இருக்க வேண்டும் என்பதையும் விளக்கப்படுத்தியுள்ளோம்.
ඉලෙක්ටිව් සබ්ජෙක්ට්ස් කියලා අපි දාලා තියෙන තැන තුල ඉලෙක්ටිව් සබ්ජෙක්ට්ස් මොනවද වෙන්න ඕනේ කියන එක ගැනත් අපි යම් නිර්දේශ එකතු කරලා තියෙනවා.
நாங்கள் இதனை தெரிவு செய்தது தமது துறைக்குள் மாத்திரம் முடங்கியிருக்காத ஒரு மாணவனை எப்படி உருவாக்குவது என்ற விடயத்தை அடிப்படையாக வைத்தே நாம் இதனை வடிவமைத்துள்ளோம்.
උදාහරණයක් හැටියට අර ෆර්දර් ලර්නින් වලට STEM කියන විෂය තෝරගන්න ළමයින්ට වුණත් ඉතිහාසය සහ සෞන්දර්ය විෂයන් අනිවාර්ය වෙනවා.
எனவே இவ்விடத்தில் வரலாறு மற்றும் கலை பாடங்கள் சகல மாணவர்களுக்கு மிக முக்கியமானதென்று நாம் அடையாளம் கண்டோம்.
මොකද අපි මේක හැදුවෙම තමාගේ ක්ෂේත්‍රයට විතරක් කොටු නොවන ළමයෙක් කොහොමද නිර්මාණය කරන්න කියන.
கட்டாய பாடங்களை கற்கின்ற மாணவர்கள் இந்த கலை மற்றும் வரலாறு பாடத்தை தெரிவு பாடங்களாக உள்ளடக்க வேண்டும்.
එතෙන්දී අපි අනිවාර්යයෙන්ම සාකච්ඡා කරපු දෙයක් තමයි ඉතිහාසය සහ සෞන්දර්ය විෂයන් කියන එක හරිම වැදගත් කියන එක.
முகாமைத்துவ பாடத்தை தெரிவு செய்யும் மாணவருக்கும் வரலாறும் கலைப்பாடமும் கட்டாயம்.
සියලුම දරුවන්ට. STEM සබ්ජෙක්ට් වලට යන දරුවෙක්ට උනත් අර ඉලෙක්ටිව් දෙක හැටියට ඉතිහාසය සහ සෞන්දර්ය තෝරගන්න වෙනවා.
தொழில்முறை கல்வியை கற்கின்ற மாணவருக்கும் வரலாறும் கலைப்பாடமும் கட்டாயம். மனித வளம் தொடர்பிலான கற்கையை முன்னெடுக்கின்றவர்களுக்கும் இது கட்டாயமாகும்.
කළමනාකරණය තෝරගන්න ළමයාටත් හිස්ටරි ඇන්ඩ් සෞන්දර්ය අනිවාර්යයි.
அதேபோல் ஏனைய சகல பிரிவுகளிலும் கற்கின்ற மாணவர்கள் திறன் கற்கை நெறியொன்றை கட்டாயம் தெரிவு செய்ய வேண்டும்.
වෘත්තීය ස්කිල් සෙක්ටර් එකේ යන දරුවට වුණත් හිස්ටරි ඇන්ඩ් සෞන්දර්ය අනිවාර්යයි.
எனவே தொழிலிற்கு ஏற்றவர்களை உருவாக்குகின்ற அதேவேளை கலை, சமூகம், அக்கறை, தனது அடையாளம் குறித்து தெளிவு ஆகியவற்றுடன் தான் தெரிவு செய்யும் துறையில் சிரேஷ்டத்துவத்துடன் முன்னோக்கி செல்வதற்கான வழிவகைகளை ஏற்படுத்தும் விதத்தில்தான் இந்த கட்டமைப்பு உருவாக்கப்பட்டுள்ளது.
Humanities and social science යන ළමයින්ට කොහොමදත් ඒ ස්ට්‍රීම් එකෙන් විෂයන් හතරක් කරන්න වෙන නිසා ඒ හතරෙන් එකක් අනිවාර්යයෙන්ම ඉතිහාසය තෝරගන්න වෙනවා. ඒ අමතරව අනිත් සියලුම ස්ට්‍රීම්ස් වලට ස්කිල් ස්ට්‍රීම් එකෙනුත් එක විෂයක් තෝරගන්න වෙනවා.
ஆனால் மிகவும் துரதிருஷ்டவசமாக இந்த முழு விடயத்தையும் கூறாமல் அழகிய கலை பாடத்தையும் வரலாறு பாடத்தையும் துடைத்தெறிந்து விட்டார்கள் என்று மிகவும் பொய்யான பிழையான கருத்தை சமூகத்தில் கட்டியெழுப்ப முயல்கின்றனர்.
එතකොට අපිට ඕන වුණේ වැඩ ලෝකයටත් සූදානම් වෙන්න යොමුවක් තියෙන, සෞන්දර්යාත්මකම ඒ වගේම සමාජ හැඟීමක් තියෙන, සමාජය ගැන දැනුමක් තියෙන, තමන්ගේ අනන්‍යතාවය පිළිබඳ ඉගෙන ගන්න පුළුවන් ඒ විෂයනුත් තෝරගන්න සහ තමන් තෝරගන්න ස්ට්‍රීම් එකේ විශේෂිත දැනුම හරහා ඉදිරියට යන්න පුළුවන් විදියටත් තෝරා ගැනීමක් කරන්න පුළුවන් විදියට තමයි මේ ස්ට්‍රක්චර් එක හදලා.
இது வேண்டுமென்றே திட்டமிட்டு இதனை சீர்குலைப்பதற்கான முயற்சியாகும். இது மிகவும் பிழையாகும். நாம் அரசியலை செய்வோம், ஆனால் பிள்ளைகள் மற்றும் கல்வித்துறையில் இது வேண்டாம். தேசிய முக்கியத்துவம் மிக்க இவ்வாறான விடயத்தை பொய்க் கதைகளை பரப்பி சீர்குலைப்பதற்கு செய்யும் முயற்சி மிகவும் பிழையானது.
විකෘති කරන්න ගන්න උත්සාහය හරිම වැරදි කියලා අපි නම් හිතන්නේ.
நிகழ்வில் கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவெவ கல்வி மறுசீரமைப்பு வேலைத்திட்டத்தின் கீழ் பாடவிதானங்களில் மேற்கொள்ளப்படும் மாற்றங்கள் மற்றும் கால இடைவெளி தொடர்பில் தெளிவுபடுத்தினார். பிரதி அமைச்சர்களான மதுர செனவிரத்ன, நளின் ஹேவகே, மஹிந்த ஜெயசிங்க ஆகியோரும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதன்போது இணைந்திருந்தனர்.